அனைவருக்கும் வணக்கம். நம்ம விதைக்காக நண்பர் வேல்முருக சிறுமலையிலிருந்து கொண்டு வந்த கொய்யாப்பழம்ங்க. அவர் நண்பர் வந்து அங்கே இருக்கிறார் சிறும சிறுமலை அடிவாரத்தில். அவர் பேர் வந்து ஜான்ங்க. அவங்க வீட்டில் இவங்கெல்லாம் ஒன்றா ஸ்கூலில் படித்தவங்க. இவங்க படித்து முடிச்சுட்டு வந்து இன்றைக்கி இருபத்தஞ்சி வருஷம் ஆக போகுது. இவங்க சின்ன பையனாக அந்த ஸ்கூல் படிக்கும்போதே இந்த மரமெல்லாம் அந்த அவங்க வீட்டில் இருந்திருக்குதுங்க. நாட்டு மரம். இவ்வளோ பெரிய கொய்யா நாட்டு மரத்தில் வருமா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இதை வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் நம்மளுக்கு விதை கொண்டு வந்து கொடுத்தாரு. அதிலிருந்து போட்டு இங்கே அழகுமலையில் ரம்யா அவங்களுக்கு கொடுத்துருந்தா அதே மாதிரி தான் காய் பிடிச்சிருந்ததுங்க. அப்போ தான் வந்து எனக்கு அந்த இதே நிவர்த்தியாச்சு. இந்த கொய்யாவுக்கு பேரே வந்து ஆப்பிள் கொய்யான்னு வச்சுக்கிறேங்க பேர். இதெல்லாம் கீழே விழுந்து பழத்தையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க குழந்தைய வந்து இந்த பழத்தை விட்றதே இல்லையாம்மா, சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஏதாவது வவ்வால் குருவி இது மாதிரி கடிச்சு விட்டு கீழே விழுந்தா தான் பழம் கலர் மருமை, காயும் சைஸும் நல்ல சைஸ் வருதுங்க. இதெல்லாம் பெரிய காய்ங்க. இதான் இதெல்லாம் அவங்க விட்றதே இல்லை. அதனால நம்மளுக்கு கீழே விழுகிறது கிடைச்சாவே போதும் இல்லைங்க விதைக்கு. விதை நிறையா இருக்குது. ஆனால் விதை நிறையா இருக்குது. இதுக்குள்ள ஒரு வெரைட்டி இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எல்லாமே ஆனால் சிகப்பு கலர் தானுங்க. சிகப்பு கலர் காய் தான். எல்லாமே சூப்பராக தான் இருக்குதுங்க. இதை வேணால் அறுத்து சாப்பிட்டு பார்க்கலான்னு நினைக்கிறேன். சூப்பர் டேஸ்ட்டுங்க. இந்த எதுக்கு அவங்களுக்கு வந்து உப்பு தண்ணி தான். ரெண்டாவது இந்த மரத்துக்கு நோயே வர்றதில்லை. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே ஒன்றரை வருஷம் இருக்குங்க. நான் ஒட்டுக்க கும்மியை எடுத்து எல்லாத்தையும் போட்டேன். வேல்முருகு இதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்தாரு. சரி, ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு காயை எடுத்து போட்டு மூடி விட்டால் மொத்தமாக எல்லா மரம் முளைப்பாரி ஏட்டம் முளைச்சி பத்து அடி உயரம் நிற்கிது. அதை தனி வீடியோ போடுறேங்க. நோயெல்லாம் வர்றதே இல்லைங்க. இது எதுக்கு அப்படின்னா நல்லா வறட்சி தாங்குது, நல்லா நோயை தாங்குதுங்க. ஹைப்ரிட் மாதிரியே காய்க்கிற நாட்டு வெரைட்டி. நீங்கள் ஹைப்ரிட்னெல்லாம் நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் வந்து நாற்பது ஐம்பது வருஷமாக அவங்க தோட்டத்தில் இருந்துகிட்டே இருக்கிற மரங்கள். அதான் வந்து அதான் காய்ச்சி அதான் உளுந்து அதான் முளைச்சி அப்படியே மாறி மாறி ரெடி ஆகிக்க வேண்டியது. ஆனால் எல்லா காயும் வந்து ஒரே சைஸ்லேயும் இல்லைங்க. சிறுசு பெருசு அப்படியெல்லாம் கலந்ததே இருக்குது. இந்த நீ போடுறது இத்தனை நாளாக சின்ன சின்ன கொய்யா போட்டிருந்தா நீ போடுறது இந்த இந்த வெரைட்டியை ஃபுல்லாக போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். இது கமர்ஷியலுக்கும் எடுபடுமுங்க, விற்பனைக்கும் எடுபடும். நல்ல ரகம். உங்களுக்கு நல்ல காய் பெரிய பெரிய காயாக வருது இல்லைங்க. ம் காய் பாருங்க, இதெல்லாம் என்ன சைஸ் வருதுன்னு. நல்ல சைஸ் வரக்கூடிய காய் இதானுங்க. இந்த கண்ணெல்லாம் ஒரு மூணு நாலு மாதத்தில் தயாராகிரு. வாங்கி நீங்கள் ஒரு ஐம்பது கன்று நூறு கன்று கமர்ஷியலாகவே நடலாம், எடுபடுமுங்க. என்ன இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்துட்டு இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அவங்கெல்லாம் அவங்களதெல்லாம் மரம் காய்ச்சுதுங்க. அது இதே மாதிரி தான் காய்ச்சுது. காயெல்லாம் மாறியெல்லாம் காய்க்கல, நல்லா வெரைட்டிங்க. தண்ணி மட்டும் கம்மியாக கொடுத்தா நல்லா இனிப்பு நல்லா வரும். தண்ணி அதிகமாக கொடுத்தா கொய்யா சல்லுன்னு போயிடும் இல்லைங்க. மழை காலம் வந்தாலே கொய்யாப்பழம் டேஸ்ட் கம்மியாகி போகிற காரணம் தண்ணி அதிகமாக போகிறதுனால தான். நல்ல வெரைட்டிங்க. நம்ம சொல்லியிருந்தோம்ல, எல்லாமே அதை கொஞ்சம் அதிகமாக காய்க்கிற மாதிரி, பெருசாக காய்க்கிற மாதிரி, நல்லா சுவையாக இருக்கிற மாதிரி வெரைட்டியை தேர்ந்தெடுத்து கொண்டு வர போகிறோம். அதில் வந்து பப்பாளி, மாங்காய், பலா, அப்புறம் கொய்யாவில் வந்து இந்த மாதிரி இந்த வெரைட்டி சொல்லி வச்சுருந்த வேல்முருகன்கிட்ட அவர் ஊருக்கு போய் இதை எடுத்துகிட்டு ஊருக்கெல்லாம் போய் சுற்றிட்டு வந்து நேற்று கொடுத்துட்டு போனார் காலையில் பல்லடத்தில். இந்த கொய்யா பழத்தை வாங்குறதுக்கு போயிட்டு தான் அந்த வீடியோவை எடுத்து போட்டேங்க, நறுவள்ளி மரத்தை. ஏன்னா அந்த நறுவள்ளி மரம் அந்த மாதிரி உள்ளே நிற்குது, அது வேல்முருகனுக்கு தான் தெரியுங்க. அதனால் அந்த மரத்தை காமிக்க சொல்லி நேற்று வீடியோவை எடுத்து போட்டோம். இதிலேருந்து போட்டு முளைச்சிருக்கிற செடியுமே நான் காட்டுறேங்க, அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த பழங்கள் இதெல்லாம் வந்து சரியான சைஸுங்க, சூப்பரான சைஸு, சூப்பரான வெரைட்டி. எல்லாத்துக்குமே கன்று வந்து இன்றைக்கி ஒரு நாலு நாளுக்குள்ளே இதை போட்டுருவோம். ரெண்டு மூணு நாளில் போட்டோம்னா உங்களுக்கு ஒரு நாலு மாதம்னு வைங்க. மார்கழி, கார்த்திகை மார்கழியில் கன்று கிடைக்கும். அப்போ வந்து நாங்கள் வீடியோ போடுறோம். இந்த வருஷம் போடுற கொய்யா எல்லாமே பெருசாக காய்க்கிற கொய்யா மட்டும்தான் போட போகிறோம். சீனி கொய்யா ஒன்று மட்டும் போடுவோமுங்க. ஒரு சீனி கொய்யா வெரைட்டி போட்டிருக்குது, அது இது இட சீசனில் காய்க்கிறது. இப்போ நம்மளுக்கு வந்து விருதுநகர்லேருந்து வர அதை போடுவோம். அது போக இந்த வெரைட்டி மட்டும்தான் இந்த வருஷம் போடுவோம். எல்லாமே பெருசாக காய்க்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாகவே இது சிகப்பு கொய்யா தானுங்க, எல்லாமே நல்ல வெரைட்டி. இப்படியெல்லாம் நாட்டு வெரைட்டியும் இருக்குது, தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.